Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
விண்ணக வாழ்வை நோக்கி நம்மை வழிநடத்தும் அன்னை மரியா. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது சிறப்பு மூவேளை செப உரையின்போது அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்தது ஒரு திருப்பயணம் என்ற கருத்தின் அடிப்படையில் மண்ணக மற்றும் விண்ணக வாழ்வு குறித்தும், விண்ணக வாழ்வாம் நிலைவாழ்வை அடைவதற்கு அன்னை மரியாவின் வழிகாட்டுதல்கள் குறித்தும் திருப்பயணிகளுடன் தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார். இறைவனை நோக்கிய நம் பயணத்தில் அன்னை கன்னி மரியா நம்மை முன்னோக்கி நடத்திச் செல்லக்கூடியவர் என்றும், நமது வாழ்வும் இயேசுவுடன் இறுதியான ஒன்றிப்பை நோக்கிய ஒரு தொடர் பயணம் என்பதை நினைவூட்டுகிறது என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஆகஸ்ட் 15 வியாழன் இன்று அன்னையாம் திருஅவை தூய்மைமிகு அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை சிறப்பிக்கும் வேளை வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய சிறப்பு மூவேளை செப உரையில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. எலிசபெத்திற்கு உதவுவதே பெரும்பேறு. அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்தது ஒரு திருப்பயணம். லூக் நள்ளிரவு 1:39 -56 என்றும், தான் தாயாகப் போகும் அறிவிப்பை ஆண்டவரின் தூதரிடமிருந்து பெற்றதை பெருமையாக நினைத்ததை விட தம் உறவினராகிய வயது முதிர்ந்த எலிசபெத்திற்கு ஓடிச் சென்று பணிவிடை புரிந்ததையே அவர் பெரும்பேறாக கருதினார் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். விண்ணக வாழ்வில் மகிழ்வுறும் மரியா. அன்னை மரியாவின் இந்த முதல் பயணம் உண்மையில் அவருடைய முழு வாழ்க்கைக்கும் ஒரு உருவகமாக அமைந்துள்ளது. ஏனென்றால் அந்த தருணத்திலிருந்து அன்னை மரியா எப்போதும் இயேசுவை பின்தொடரும் பாதையில் இறையாட்சியின் சீடராக விளங்குகிறார் என்றும், இறுதியில் அவரது மண்ணக வாழ்வுக்குரிய இந்த பயணமானது அவரது விண்ணக வாழ்விற்குரிய விண்ணேற்றத்துடன் முடிவடைகிறது. அங்கு அவர் தன் மகனுடன் இணைந்து நிலைவாழ்வின் மகிழ்வை என்றென்றும் அனுபவிக்கிறார் என்றும் விளக்கினார். நமது வாழ்வு நோக்கமற்ற ஒரு பயணமல்ல. இயேசு நம்மை விண்ணக வாழ்வின் மகிழ்ச்சிக்காகவே படைத்தார். நாம் நிலைவாழ்வில் என்றென்றும் வாழ நம்மை அவருடன் அழைத்துச் செல்வதே அவரது கனவாக இருந்தது. எனவே நமது வாழ்க்கை என்பது அர்த்தமற்ற மற்றும் நோக்கமற்ற பயணம் அல்ல, மாறாக அது இறைவனுடைய அன்பின் ஒரு திட்டம் என்று குறிப்பிட்ட திருத்தந்தை, நாள்தோறும் அவரைச் சந்திப்பதற்கும் அவர் நமக்காக தயாரித்திருக்கும் முடிவில்லாத மகிழ்ச்சிக்கும் நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு திருப்பயணம் என்று குறிப்பிட்டார். பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கை என்பது நம் வாழ்க்கையின் பயணத்திற்கு, குறிப்பாக நாம் மிகவும் சோர்வாக இருக்கும் போது ஊட்டமளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார் திருத்தந்தை. கேள்விகள் எழுப்பி சிந்திப்போம். நான் இயேசுவுடன் இருப்பதையும் மண்ணக வாழ்வுக்குரிய இந்த பயணத்தின் முடிவில் அவர் எனக்காக காத்திருக்கிறார் என்பதையும் அறிந்து இந்த நம்பிக்கையை நான் என்னில் வளர்க்கிறேனா?
நான் எனது வாழ்க்கையின் பயண ஓட்டத்தில் இருக்கிறேனா அல்லது ஓரிடத்தில் நிலை பெற்றுவிட்டேனா? இறைவனை தேடுவதன் வழியாகவும் என் சகோதரர் சகோதரிகளை அன்பு கூர்வதன் வழியாகவும் நான் விண்ணக வாழ்விற்காக படைக்கப்பட்டவன் என்பதை நினைவில் கொள்கிறேனா அல்லது என்னை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு மண்ணகத்திற்குரிய விடயங்களில் அடைபட்டு கிடக்கிறேனா என்பன போன்ற கேள்விகளை இப்பெருவிழா நாளிலே நமக்குள்ளே எழுப்பிச் சிந்திப்போம் என்று.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.